இங்க பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க யுனைடெட் பப்ளிக் பள்ளியிலிருந்து வரோம். எங்க ஸ்கூல்ல இன்னைக்கு விதையும் விருந்தும் அப்படிங்கிற ப்ரோக்ராம் நடந்துச்சு. அது மூலியமா மற்றவங்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துறாங்க. எங்க செக்ரட்டரி மேமே ஒரு விவசாயம் மாதிரி தோட்டங்கள் வச்சு நடத்துறாங்க இயற்கை பொருட்களை பத்தி. அதை அவங்க மட்டும் பயன்படுத்திக்காம எங்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதை எங்க பெற்றோர்களுக்கும் சொல்லி அதையெல்லாம் விழிப்புணர்வா ஏற்படுத்துறாங்க. இங்க விதைகளை, இயற்கை விதைகளை பந்துகளாக்கி சேகரிச்சு அதை வந்துட்டு எங்களுக்கும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க அரிசிகளை பற்றியும் பேசி இயற்கையை பற்றியும் பேசி எங்களிடம் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துறாங்க. நம்ம மாடர்னா மாறிட்டு இருக்கிற காலத்தை இயற்கையா கொண்டு வந்து நம்மளுக்கு வர நோய்களை கட்டுப்படுத்தணுங்கிறத மையமா வச்சு எங்க மேம் வந்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி. மாப்பிள்ளை சம்பா, ரத்தசாலி இப்படி அரிசிகளை எல்லாம் நம்ம பயன்படுத்துறதே இல்லை. அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பெற்றோர்களுக்கு சமையல் போட்டி நடத்தி அதிலிருந்து ஆரோக்கியத்தை தூண்டுறாங்க. நம்ம இயற்கைக்கு மாறணுங்கிறத நம்ம குறிக்கோளா வச்சு நம்ம எல்லா பாரம்பரிய அரிசி வகைகளையும் சாப்பிடணும். நன்றி.
செடிகள் வரும். ஏன்னா வீரியம் விதைகளை இங்கே நம்ம பாதுகாத்து வச்சு இந்த நிகழ்வின் நோக்கம் என்னன்னா, எல்லாத்துக்கும் புரிய வைக்கிற ஒன்றே ஒன்று என்னன்னா, இந்த பூமி நமக்கு சொந்தம் இல்லை. இந்த பூமி நம்ம அப்பா தாத்தா கிட்ட இருந்து வாங்கின சொத்து இல்லை. இந்த பூமி அடுத்த தலைமுறையிலிருந்து நம்ம கடன் வாங்கியிருக்கோம்.
நம் முன்னோர்கள் செய்வதையே நாமும் செய்வது மரபு.
ஓகே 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 தானே பிரச்சனை இல்லை. ஏன்னா பின்னாடி இருக்கிற கொஞ்சம் ஓகேங்க, போதும். நான் R6 2 எடுக்கலான்ட்டு இருக்கேன். கெனானில் 3 லட்சம் வருது. அதுக்கு நீ கிம்பிள் அது.
எவ்வளவோ உணவு வகைகள் இருக்குது, தேடி தேடி மனிதர்கள் சாப்பிட்றோம். அது எல்லாத்துக்கும் துவக்கம் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா ஒரு சிறு விதையிலிருந்து ஆரம்பிக்குது. மனிதன் போதும்னு சொல்கிற ஒரே ஒரு இடம் இந்த உணவு மேஜை மட்டும்தான். மற்ற எதையுமே நம்ம போதும்னு சொல்ல. அதே மாதிரி நாக்குக்கு ஆறு சுவை தேடி தேடி சமைக்கிறது தான் வருது. இது ஃபஸ்ட்டு வருஷம் கிடையாது. இதுக்கு முன்னாடி அமேசான் இன் யூபிஎஸ் நடந்திருக்கு. நமது இயற்கை நமது வருங்காலம் அப்படிங்கிற தலைப்பில் அடுத்த வருஷம் ஒரு ப்ரோக்ராம் நடந்திருக்கு. தென் விருட்சம் விதையும் விருந்தும்.
நம்ம வாழ்வில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் ஒரு சின்ன ஒரு தூண்டுகோல் வேணும் அப்படின்னு சொல்லுவோம். அது விதைன்னு கூட நம்ம இப்போ தமிழ் மாதிரி இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, என்னென்ன வகையான உணவுகள் நம்ம உடலுக்கு நல்லது அப்படிங்கிறது இங்கே எல்லாம் டிஸ்பிளே பண்ணி ஒரு உதாரணம். நீங்கள் நிறையா பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. நான் அதுக்காக தான் இதை ஸ்டேஜ்க்கே கொண்டு வந்து மிக அற்புதமாக வடிவமைக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியோட சிக்னிஃபிகன்ஸ், எதுக்காக இந்த விழா நடக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த மரம் நடுவிழா நிறைய வேணும், லேசாக வேணும். ஆனால் யாரும் அந்த ஆரம்பிக்கிற இடத்துல போய் நிற்கிறது வேணும்னா இந்தந்த விதைகள் விதைக்கணும்.
சும்மா ஒரு நாலு இது
அதுக்கு உங்களுக்கு இயற்கை விதைகள் நிறைய இங்கே வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த செடிகள், வளர்ந்த செடிகளையும் வச்சுருக்காங்க. இந்த செடியிலேருந்து இந்தந்த உணவு நமக்கு கிடைக்குன்ற அந்த பேசிக் ஐடியாவை இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்போ டிராக்டரை கூட்டிகிட்டு வந்து நடக்குது. அந்த துவக்க விழாவுக்கு ஜேசி குமரப்பாவை கூப்பிட்றாங்க. குமரப்பாவை வந்து உட்கார்ந்துருக்காரு.
போதும் போதும்.
டிராக்டர் வருது, டிராக்டரை வச்சு எப்படி ஒரு நிலத்துல வேலை செய்யணும்னு செஞ்சு காட்டுறாங்க. இந்த பக்கம் போகுது, அந்த பக்கம் வருது. டிராக்டர் கம்பெனிக்காரர் போய் காந்தியுடைய சீடர் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா, இப்போ டிராக்டரை வந்து இன்ட்ரடியூஸ்
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் கொண்டாடும் நிகழ்ச்சி நீரை காப்பது என்பதற்கான விழிப்புணர்வு. நீரை சேமிக்காமல் வாழ்வு இல்லை. இயற்கை உரம் இல்லாமல் இல்லாமல் நம் எதிர்காலம் இல்லை. பாரம்பரிய அரிசி மற்றும் சிறுதானியங்கள் இல்லாமல் நம் உடல் ஆரோக்கியம் இல்லை என்பதை உணர்த்தும்.
அருளை இசையால் வேண்டிக் கொள்ள இப்போது நம் மாணவர்கள் இனிய துதிப்பாடல்.
கணிதம் கற்கும் மாணவி என்பது போல் கணிதத்தின் மேல் தீராத பற்று கொண்டு இயங்கும் திருமதி லட்சுமி பிரியா அவர்களையும், இளைய தலைமுறைக்கு பிரதிநிதியாக நல்ல பல திட்டங்களை பள்ளிக்கு கொண்டு வந்து அதை திறம்பட செயல்படுத்தும் இணைச் செயலர் திருமதி ஸ்வேதா ஸ்ரீவிஷ்ணு அவர்கள் கெடுப்பதே பள்ளியின் வளர்ச்சிக்கு உதவுவதே என்று பணிபுரியும் ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், செஃப் திரு மைக்கேல் உட்பட்ட பசியாற்றும் பணி செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் மேலும் போக்குவரத்து நண்பர்களையும் வணங்கி வரவேற்கிறேன். சோர்ந்து போகும்போதெல்லாம் பட்டாம்பூச்சி போல் நமக்கு மீண்டும் மீண்டும் உத்வேகம் அளிக்கக்கூடிய அன்பு குழந்தைகளையும் இந்த நிகழ்ச்சியை காண அன்போடு வரவேற்கிறேன். விதையும் விருந்தும்.